கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இப்போது சிறப்புக்குரிய வியாழன் வெள்ளி நாட்களில் இருக்கிறோம். இந்த இரண்டு நாட்களுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரத்யேகமான நாட்கள். இந்த நாட்கள் வந்தாவே நம்ம சிறப்பான இபாதத்துக்களை எடுத்து பார்ப்போம். இன்றைக்கி அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய 2 ரக்காய் நஃபில் தொழுகையை பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்முடைய ஹாஜத்துகளை அப்படியே நிறைவேற்றக்கூடிய தொழுகைன்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புக்குரிய தொழுகை. இந்த நாட்கள் வந்தாவே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அமல்களை கொண்டு இந்த ரெண்டு நாட்களையுமே நீங்கள் முடிந்த அளவுக்கு என்ன பண்ணுங்கள், சிறப்பித்து கொடுங்க. ஏன்னா இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப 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 ஸ்பெஷலு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள், வெள்ளிக்கிழமை நாட்களிலேயே வைத்து சிறந்த நாள். அப்போ ரெண்டு நாளும் எப்படி இருக்குன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாளில் இந்த 2 நாள் மற்ற நாளில் செய்யாத இபாதத்துகள் அளவுக்கு வந்து நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அதுலேயும் இந்த நாட்கள் வரும்போது உங்களுக்கு என்ன தோணுன்னா, நமக்கு வந்து கடைசியாக ஒரு சான்ஸ் கிடச்சா எப்படி நம்ம வந்து இபாதத் செய்வோமோ அந்த மாதிரி இந்த நாட்கள் வரும்போது நம்ம மற்ற நாளில் கேட்டது கூட கிடைக்கிற சான்ஸ் இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு கேட்டால் கிடச்சிரும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு இந்த நாட்களில் நியத்து வைத்து அமல்கள் செய்யலாம். அதில் நம்ம வந்து பல விஷயங்களை நம்ம பார்த்து வந்திருந்தாலும் இந்த தொழுகையை நம்ம வந்து பார்க்க போகிறோமே, இது ரொம்பவே ஒரு பிரத்யேகமான தொழுகை. ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய முறையில் தான் நம்ம இதை தொழுகணும். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தொழுகையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து தொடர்ந்து வியாழக்கிழமை வந்து நோன்பு வைக்கிறதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அடுத்த வாரமாவது அதுக்கு வீடியோ போடுங்க சிஸ்டர்லாம் வந்து போன வாரமே யாரோ சொல்லியிருந்தாங்க. நம்ம பொதுவாகவே வியாழக்கிழமை வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்துக்கு மட்டும் நம்ம பதில் சொல்லிடலாம். முதல்ல வியாழக்கிழமை நோன்பை பற்றி கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை நோன்பு வச்சுருக்காங்க. அவர்கள் பிறந்த நாளாக திங்கட்கிழமை நாள் இருக்குது. அதனால ஒவ்வொரு வாரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை வந்தாவே என்ன பண்ணுவாங்கன்னா நோன்பு வைப்பாங்க. அது நபியுடைய சுன்னத்தாக இருக்குது. அது இல்லாமல் 13, 14, 15 பிறைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதத்துலையுமே வைப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு பழக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்துச்சு. இது வந்து நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுன்னத்தாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வியாழக்கிழமை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் வியாழக்கிழமை வந்து எதற்காக வைக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை பொறுத்து நாம் வந்து நியத்து வைக்கணும். அதாவது நான் வந்து வியாழக்கிழமை வந்து பொதுவாக நோன்பு எப்படி வைப்பேன்னா, போன ரமலானில் விடுபட்ட நோம்பெல்லாம் என்ன பண்ணுவேன்னா நான் வியாழக்கிழமை தான் வைப்பேன். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையாக ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு பொறுமையாக ஆரம்பித்து மாதத்துக்கு 2ன்னு வச்சா கூட நம்ம சீக்கிரமாகவே ஒரு 3-4 மாதத்துலேயே நம்ம விடுபட்ட நோம்பெல்லாம் வந்து வச்சிடலாம். அந்த மாதிரி மாதத்துக்கு 1 வச்சா கூட போதும். போன ரமலான்லேருந்து இந்த ரமலானுக்குள்ளே உங்களுக்கு வந்து எத்தனை வியாழன் கிடச்சிருக்கு அந்த மாதிரி வச்சுருக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ரமலான் விடுபட்ட நோன்பை வந்து வியாழக்கிழமையில வைக்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரமலானுடைய கலா நோம்புன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் நியத் செய்யணும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் வந்து வேறு எந்த நியத்தும் அது கூட வைக்கக்கூடாது. எப்பயுமே வந்து ஒரு நோன்புக்கு ஒரு நியத்து தான். அதனால் ரமலானுடைய கலாவுடைய நோன்புன்னு சொல்லிட்டு நீங்கள் நியத்து செஞ்சு வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியம். ரமலானே வரப்போகுது இன்னும் 2 மாதத்தில். இப்போ நீங்கள் ஆரம்பித்தா கூட விடுபட்ட நோம்பெல்லாம் வியாழக்கிழமையில வச்சு முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நோன்பு எல்லா நாளும் வச்சுட்டு இருக்க மாட்டோம். மற்ற நாளில் வந்து ரமலானில் டெய்லி வச்சாலும் கூட நம்ம மற்ற மாதங்களில் நோன்பு வைக்காத நாட்களாக இருக்கிறனால இந்த மாதிரி வியாழக்கிழமை நாள் வந்தாவது கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம வைப்போம். அப்படி வைக்கும் போது புதன்கிழமை நைட்டு சகர் செஞ்சு வியாழக்கிழமை வைக்கணும். வியாழக்கிழமை நைட்டு சகர் செஞ்சு வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடாது. எப்பயுமே ஒத்த நோன்பு நம்ம வெள்ளிக்கிழமையில வைக்கக்கூடாது. அதனால் புதன்கிழமை நைட் சகர் செஞ்சு வியாழக்கிழமை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபரலுக்காக வந்து கலா கட்டுற மாதிரி இருந்தால் ரமலானுடைய ஃபரலுடைய நோன்புடைய கலான்னு சொல்லுங்கள். இல்லை நான் வந்து நீயத் வைத்து என் தேவை நிறைவேறுவதற்காக வைக்கிறேன்னு சொன்னால் அது லஃபுலான நோன்புன்னு சொல்லிட்டு நீங்கள் ஹாஜத் வச்சுருக்கேன், இந்த ஹாஜத் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்து விட்டு நீங்கள் வைங்க. அது உங்களுக்கு நஃபுலான நோன்பாக இருக்கும். நீங்கள் வியாழக்கிழமை வைக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா நஃபுலான நோன்பு தான். நம்ம பொதுவாக வந்து நேர்த்திக்கடனுக்காகத்தான் நம்ம வந்து வியாழக்கிழமையில வைப்பாங்க. இது நடக்கணும்னு வைப்பாங்க, இல்லை இது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி வைப்பாங்க. இந்த ரெண்டு தான் வந்து அதிகமாக வியாழக்கிழமையில வைப்பாங்க. அதை விட்டால் நம்ம ரமலான் நோன்பு வச்சுக்கலாம். இப்போ எப்படி நம்ம வந்து ஆஜத்துகள் நிறைவேறுவதற்காக தொழுகையை சொல்கிறோமோ அதே மாதிரி ஆஜத்துகள் நிறைவேறுவதற்காக நீங்கள் வியாழக்கிழமை நோன்பும் நீங்கள் வைக்கலாம். இந்த வாரம் முடியாட்டினாலும் சரி அடுத்த வாரத்துக்கு கூட நீங்கள் விருப்பப்பட்டால் முன்னாடியே புதன்கிழமை நைட் வந்து என்ன பண்ணிடுங்க, ஞாபகம் வச்சு கரெக்டாக சகர் செஞ்சு வியாழக்கிழமை ஹாஜத்து நிறைவேறுவதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நோன்பு வைங்க. அந்த நாள் முழுவதுமே சிறப்புக்குரிய நாள். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்பட்டுட்டு இருக்கும்போது அல்லாஹ் நம்மளை பார்க்கும்போது நம்ம நோம்பாளியாக இருந்தோம்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்போல்லாம் அமல்கள் உயர்த்தப்பட்டுட்டு இருந்துச்சோ அப்போ தான் வந்து அதிகமாக நோன்பு வச்சுருக்காங்க. அதனால உங்களுக்கு இது ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய அமலாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு தொழுகையை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் ஆஜத்து நிறைவேற்றுவதற்கான தொழுகை தான். இந்த தொழுகையை நீங்கள் எப்படி தொழணும்னு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் ஒழு செய்து எடுத்துக்கோங்க. ஒழு செஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 2 ரக்காய் இந்த தொழுகையை தொழுகணும். முதல்ல நீங்கள் எதுக்காக இந்த தொழுகையை தொழுகிறீங்களோ அந்த ஹாஜத்தை மனதார வைத்துக்கொள்ளுங்க. ஏன் நான் இந்த ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இன்றைக்கி நான் வந்து தொழுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நியத்து வச்சுக்கணும். இது வியாழன் அல்லது வெள்ளி ரெண்டில் எந்த நாள் வேணால் தொழுகலாம், எந்த நேரம் வேணால் தொழுகலாம். அதாவது எந்த நேரம்னா தொழுகிறதுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரங்கள். எதெல்லாம் நமக்கு தொழுகை அனுமதிக்கப்படாத நேரங்கள்னா சூரியன் உதயமாகும் போது, உச்சியில் இருக்கும்போது, மறையும் போது, இந்த 3 நேரங்களை நம்ம தொழுகக்கூடாது. அந்த 3 நேரங்களை தவிர மற்ற எல்லா நேரங்களுமே தொழுக அனுமதிக்கப்பட்ட நேரங்கள். அப்போ அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து இந்த தொழுகையை தொழுது கொள்ளணும். அப்படி நீங்கள் வந்து வியாழனோ இல்லை வெள்ளியோ ரெண்டில் ஒரு நாள் தொழுகலாம், இல்லை 2 நாளும் விருப்பப்பட்டால் தொழுகலாம். ஏன்னா நமக்கு 2 மடங்காக வந்து என்ன ஆகும், அந்த தேவைகள் வந்து விரைவாக நடக்கும். மற்றபடி நீங்கள் வந்து முடியலைன்னா ஒரு நாள் மட்டும் தொழுதுட்டா கூட போதுமானது. எந்த நேரம் வேணால் தொழுகலாம்னு சொல்லிட்டோம். 2 ரக்காயத்து வந்து ஹாஜத் வச்சு நீங்கள் தக்பீர் கட்டிட்டு முதல் ரக்காயத்தில் எப்பவும் போல் சனா ஓதணும், அல்ஹம் சூரா ஓதணும். ஓதுனதுக்கு பிறகு 50 முறை குல்ஹுவல்லாஹு அஹது சூரா ஓதணும். அதாவது சூரா இக்லாஸை வந்து 50 முறை ஓதணும் முதல் ரக்காயத்தில். ஓதுனதுக்கு பிறகு எப்பயும் போல் ருக்கு சஜ்தா செஞ்சுக்கிறீங்க. சஜ்தா செஞ்சுட்டு ரெண்டாவது ரக்காயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் வந்து என்ன பண்ணுறீங்க, அல்ஹம் சூரா ஓதுனதுக்கு பிறகு 50 முறை குல்ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதிக்கோங்க. அப்போ முதல் ரக்காயத்தில் குல்ஹுவல்லாஹு அஹத் சூரா 50 முறை, இரண்டாவது ரக்காயத்தில் குல்ஹுவல்லாஹு அஹத் சூரா 50 முறை. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? 100 முறை இக்லாஸ் சூரா மட்டுமே ஓதிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது ரக்காயத்து முடிச்சுட்டு ருக்கு சஜ்தா முடிச்சு ஹத்தையாத் ஓதி சலாம் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தொழுகை முடிஞ்சிருச்சு. இதுதான் அந்த ஹாஜத் தொழுகை. 2 ரக்காயத்தையும் 50 50 முறை இக்லாஸ் சூறாவை ஓதி தொழுதுட்டதுக்கப்புறம் உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. ஒரு 2 சொட்டு கண்ணீராவது நம்ம விட்டு நம்மளுடைய தேவையை கேட்கணும். அல்லாஹிற்கு மிக மிக பிடித்த சூரா குல்ஹுவல்லாஹு அஹத் சூரா. அந்த சூறாவை நம்ம ஓதுவது 3ல் 1 பங்கு குர்ஆன் ஓதி நன்மை. அப்போ நம்ம 100 முறை ஓதுனோம்னா 33 குர்ஆனை நம்ம தொழுகையிலே வந்து ஓதிருக்கோம். அப்போ ஒரு தொழுகையை தொழுது அதில் 33 குர்ஆனை ஓதி முடிச்சிருக்கோம்னா எவ்வளோ சிறப்பு. அந்த சிறப்புக்குரிய தொழுகையை தொழுத கையோட நம்ம துவா கேட்டால் அது எவ்வளோ வந்து வேகமாக நிறைவேறும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம வந்து அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய தொழுகையை தான் நம்ம இந்த ஆஜத் தொழுகையாக தொழுதுருக்கோம். இதை வந்து தொழுகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. இருந்தாலும் நம்ம ரொம்ப வேகமாக குல்ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக ஓதுறது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்குள்ளெல்லாம் இந்த தொழுகையை தொழுதெல்லாம் வெறும் 2 ரக்காய் தான். அதை நீங்கள் ஒரு தடவை தொழுதாலும் சரி, 2 நாளுமே தொழுதாலும் சரி, அது வந்து உங்களுடைய நியத்து தான். மற்றபடி நாம் இதை ஒரு தடவை 2 ரக்காயத்துக்கு 50 50 முறை சூறா ஓதி நம்ம தொழுக சொல்லியிருக்கோம். நீங்களே தொழுது பாருங்கள், இது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த தொழுகையை தொழுததுக்கு பிறகு நம்ம தொழுது முடிச்சதுக்கப்புறம் எப்படி துவா செய்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து தொழுகையில் எதையும் விடுபட மாட்டீங்க. அதாவது எனக்கு தொழுகையில் துவா செஞ்சால் எனக்கு கவனம் செதறி நான் எவ்வளோ தொழுகிறேனே மறந்துடும் அப்படின்னா அவங்க இதை செய்யக்கூடாது. அதே இல்லாமல் என்னால் வந்து கவனம் செலுத்தி தொழுக முடியும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், முதல் தடவை ரக்காயத்துலேயும் வந்து இரண்டாவது சஜிதா இருக்குல்ல, அந்த சஜிதாவில் நீங்கள் துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு ரெண்டாவது ரக்காய் தொழலாம். அதே மாதிரி இரண்டாவது ரக்காயத்துலேயும் கடைசி சஜிதாவில் துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஹத்தையாத்துக்கு உட்காந்து ஹத்தையாத் ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் துவா செஞ்சுக்கலாம். இந்த 3 இடத்துலையும் என்ன துவா செய்யணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழில் துவா செய்தாவே போதும். பொதுவாக நான் இந்த மாதிரி ஆஜத் தொழுகையெல்லாம் தொழுகும் போது அதிகமாக சஜிதாவில் தான் நான் துவா செய்வேன். அதனால் முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜிதாவில் கொஞ்சமாக துவா செஞ்சுட்டு எந்திரிச்சு ரெண்டாவது ரக்காய் தொழுதுருவேன். ஏன்னா ரொம்ப நேரம் துவா செஞ்சோம்னா நமக்கு ரக்காய் தொழுகிறதுக்கு சலிப்பாயிரும்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு தொழுதுட்டு ரெண்டாவது ரக்காயத்துடைய கடைசி சஜிதா இருக்கு பாருங்க, அதுலேயும் அதுக்கப்புறம் அத்தையாத்து ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்குறதுக்கு முன்னாடி பொறுமையாக உட்காந்து தொழுகையிலேயே அந்த இடத்துலையே அந்த அத்தையாத்துலேயே உட்காந்து சலாம் மட்டும் கொடுக்காம முடிஞ்சால் அழுதே அந்த இடத்துலையே கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பொறுமையாக நான் சலாம் கொடுப்பேன். தொழுதுட்டு தொழுகையில் எந்த இடத்துல துவா கபுலாகுமோ அந்த இடத்துலையும் நம்ம துவாவையும் கேட்டுட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு முழு திருப்தியோடு வந்து அந்த தொழுகையை முடிச்சுட்டு அது போக தனியாக நம்ம என்ன பண்ணோம், தொழுத கையோட கையேந்தி நம்ம துவா செய்து கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுடைய ஆஜத்தை நிறைவேற்றுவானாக. இதை செய்து பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு சிறப்புக்குரிய வாஜிஃபாவை போட்டிருக்கேன், அதையும் இந்த நாளில் ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.